Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளில வித்தியாசமான ஒரு டாபிக்கோடு உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நாம் அனைவருமே ஜெபிக்க போகிறோம். அந்த ஜெப குறிப்புக்காக ஹம், ஒரு பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அஹ், சங்கீதம் நான்காவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லி, ரொம்ப அருமையான ஒரு வசனம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அஹ், எல்லாருமே நம்ம சொல்ல முடியுமா நம்ம எல்லாருமே பக்தியா இருக்கிறோம் அப்படின்ட்டு? சர்ச்சுக்கு போனா பக்தியா இருக்கிறோமா? உம் கிறிஸ்டியன் பாட்டை பாடிட்டு நம்ம பக்தியா? இல்ல நான் பொட்டு வைக்கலன்னா பக்தியா இருக்கிறேனா? இல்ல நான் வெள்ளை சாரி கட்டிக்கிட்டா, வெள்ளை ட்ரெஸ் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டா நான் பக்தியா இருக்கிறேனா? எப்படிப்பட்ட பக்திக்குள்ள நம்ம இருக்கிறோம்? எந்த மாதிரி ஒரு பக்தியை கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு? ஆஹ் உம் வெளிப்படையான பக்தியா இல்ல உள்ளான பக்தியை கர்த்தர் எதிர்பார்க்கிறாரா? வேதத்தின் பிரகாரம் நம்ம பார்க்க போனா, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் நீ ஆண்டவரை நேசிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்றாரு. அஹ் இந்த பக்திய நம்ம எப்படி உபயோகப்படுத்திருக்கோம் நம்முடைய வாழ்க்கையில? ஆண்டவர் வந்து பக்தி உள்ளவரை பக்தி உள்ளவர்களை மிகவும் விரும்புகிறவர். ஆண்டவர் வந்து பக்தியா இருந்தாலே அவங்கள ஆசீர்வதிப்பார். அஹ் அதாவது ஆஹ் பக்தி உள்ளவனை ஆண்டவரை ஆண்டவர் ஆ- பக்தி உள்ளவர்களா இருந்தால் ஆண்டவரை நேசிக்க வைக்கும், ஆஹ் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கும், ஆஹ் ஆண்டவரிடத்துல கீழ்ப்படிய வைக்கும் நம்மள. அது இல்லாம சமாதானத்தையும் மனத்தாழ்மையும் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். இது எல்லாமே ஒரு பக்திக்குள்ளவனுக்குள்ள இருக்கிற அஹ், குணாதிசயங்களாக காணப்படுகிறது. அதனால்தான் சங்கீதத்துல ஒரு அருமையான வசனத்தை நம்ம பார்க்கணும். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அவருக்கு வேணும், பக்தி உள்ளவங்களா வேணும். நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம், இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிருப்போம். சர்ச்சில் போயிட்டு நிறைய பேர் உள்ள உட்காந்து சீரியஸா ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆண்டவரை ஆண்டவரை பார்த்து, அந்த சிலுவையை பார்த்து, ஆஹ் போதகர் ஜெபிக்கும் போது ஆஹ் ஒரு ஒரு மனத்தாழ்மையோடு, ஒரு உண்மையான ஒரு ஒரு கரிசனையோடு நீங்க ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க ஆண்டவர்கிட்ட. சிலர் பாத்தீங்கன்னாக்கா அந்த சர்ச் காம்பவுண்டுல கையை காலை வச்சாலே போதும்ட்டு இருப்பாங்க. ஆஹ் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டோம் இன்னைக்கு, அவ்வளவுதான், இந்த வாரம் ஃபுல்லா நல்லா இருக்கும். ஆனா அந்த வாரம் எல்லாம் நல்லாவே இருக்காது. ஒரு பேருக்காக ஆலயத்துக்கு போவாங்க, ஒரு பேருக்காக அங்க போயிட்டு உட்காந்துட்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்க? உள்ள உட்காந்து முடிஞ்ச அளவு பிரசங்கம் பண்ணும் போது அவங்க அவங்க நினைப்பு, ஓ நல்ல ஒரு நேரம் கிடைச்சிருக்குது, ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ், ஒரு forty five minutes, one hour கிடைச்சிருக்குது, செல்போனை நோண்டிட்டு என்னென்ன மெசேஜ் எல்லாம் அனுப்ப முடியுமோ எல்லாருக்கும் அனுப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சர்ச்சு உள்ளே உட்காந்துக்கிட்டு எல்லா சீரியல்ஸு, சினிமாஸு, சாங்ஸு அதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இருக்கிறாங்க அந்த மாதிரிலாம். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சர்ச்சில் போயிட்டு நேரா அந்த கதவுகளை, அந்த வெளியில கதவு கிட்ட இருந்து வெளியில இருந்து உள்ள நேரா உள்ள சிலுவை தெரியும், அதுக்கு நேரா இருந்துகிட்டு இப்படி ஒரு டிராயிங் வரைவாங்க. அப்படி பண்ணிட்டு ஒரு ஆண்டவருக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பக்தின்னு நினைச்சுப்பாங்க, அவங்க பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாங்க. சிலர்லாம் வெளியிலேயே இருப்பாங்க, சர்ச்சு உள்ளே உட்கார மாட்டாங்க. ஆலயத்துக்குள்ள அவங்களுக்கு உட்காருன்னா ரொம்ப கசப்பா இருக்கும். அவங்க அவங்க பேரே பாத்தீங்கன்னாக்கா அவுட்ஸ்டாண்டிங் கிறிஸ்டியன்ஸ். என்ன கொஞ்ச நாளா தெரிஞ்சுக்கங்க. அதனால இதெல்லாம் ஒரு பக்தியா? கர்த்தர் இப்படிப்பட்ட பக்தியை விரும்புகிறாரா? நம்ம கிட்ட பணம் இருந்துட்டா நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் நினைக்கிறோமா? இல்ல, எல்லா பக்திக்குள்ளேயும் எல்லா காரியங்களுக்குள்ளேயும் பக்தின்னு ஒன்று விஷயத்தை கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். எல்லாம் எல்லாமே இருக்கலாம். உங்ககிட்ட பெரிய வேலை இருக்கலாம், பெரிய படிப்பு இருக்கலாம், பெரிய வீடு இருக்கலாம், பெரிய கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், எவ்ரி திங் you have, எது இருந்தாலும் அதுக்குள்ள கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஒரு உண்மையான பக்தி எதிர்பார்க்கிறார். உண்மையான ஒரு பக்தி. பக்தி பக்தின்னு சொல்றோம். சில நேரங்களில வீட்டுக்குள்ள ஜெபம் நடக்குதா? குடும்ப சங்கோபங்கள், தனிப்பட்ட ஜெபங்கள் நடக்கிறதா? ஒரு நாளைக்கு எத்தனை எவ்வளவு நேரம் நம்ம ஆண்டவர் கூட செலவு பண்ணுகிறோம், அதெல்லாம் இருக்குதா? சிலர்லாம் பைபிளே வாசிக்க மாட்டாங்க. கேட்டா சொல்லுவாங்க, காலையில பைபிள் வாசிக்கவே எனக்கு டைம் இல்லை அப்படின்னுவாங்க. நைட்ல தான் நான் வந்து வாசிப்பேன் அப்படின்னுவாங்க. நான் காலையில ஜெபம் பண்ணவே மாட்டேன், எனக்கு கா நைட்ல தான் நான் வந்து ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்தியா? எப்படி அந்த பக்தியெல்லாம்? ஆஹ் அது மட்டும் அப்படி இல்லாம ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமையில பாத்தீங்கன்னாக்கா நல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சர்ச்சுக்கு போவாங்க. மற்ற ஆறு நாளும் நல்ல கெட்ட வார்த்தை பேசுவாங்க, நல்ல உலகத்தோடு உலகமா இருப்பாங்க, எல்லா சடங்காச்சாரத்தையும் செய்வாங்க. எந்த எந்த ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டாலும் அவங்க எந்த எப்படிப்பட்ட ப்ரோக்ராம் இருந்தாலும் அதுல போய் கலந்துப்பாங்க, அவங்க கவலையே பட மாட்டாங்க. ஆனா பக்தின்னு வரும்போது உடனே அப்படியே டைட்டா முக்காடை போட்டுக்கிறது, உட்காருது, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றது, ஸ்தோத்திரம் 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு பக்தி உண்மையான பக்தி. நம்ம இருதயத்துல இருந்து பாவத்தை விட்டோமா, ஆண்டவரை நேசிக்கிறோமா, ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோமா, ஆண்டவரோடு கூட நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, ஆண்டவரோடு கூட நம்ம சஞ்சரிக்கிறோமா? ஆண்டவரோடு கூட சஞ்சரித்தவங்க, பக்தியா வாழ்ந்தவங்க எல்லாருமே பெரிய லெவல்ல போனாங்க வேதத்துல. ஆபிரகாம்ல இருந்து யோ ஏனோக்குல இருந்து நோவால இருந்து மோசேல இருந்து எஸ்தரு எல்லாம் நிறைய தானியேலு, யாரெல்லாம் ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் பெரிய நிலைமையில தான் போனாங்க. சோ பக்தின்றது நிறைய கிறிஸ்தவங்களுக்கு புரியாம இருக்கிறது. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஏதோ ஒரு ஆறு நாள் ஜாலியா இருந்துட்டு அந்த ஏழாவது நாள் சர்ச்சில் போயிட்டு நின்றுட்டு வந்துட்டா அப்படியே கையை கட்டி பயபக்தியா, ஏசப்பா நான் வந்துக்கிறேன், என்னை ஏத்துக்கொள்ளுங்க, இந்த இந்த நல்லா இருக்கணும், எனக்கு எல்லாத்தையும் நல்லா கொடுங்க, ஆமேன் சொல்லிட்டு வந்துட்டா போதும்னு நினைக்கிறாங்க. நோ, அது ஆண்டவர் விரும்பல. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார்னாக்கா அந்த பக்தி உள்ளவன் லிஸ்ட்ல நம்ம வரணுங்க. அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டாராம். ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார்னாக்கா எல்லா காரியங்களையும் சமாதானமாக வைப்பார், சமாதானமாக செஞ்சு தருவார், சமாதானமாக நம்ம கூட வருவார், எல்லா காரியங்களையும் செய்யறதுக்காக வருவார். சிலர் வந்து இன்னும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ப- பக்தி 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 பக்தின்னு வாங்க. நான் ஜெபம் பண்றேன், நான் ஜெபம் பண்றேன், நான் ஜெபம் பண்றேன்னு வாங்க. ஆனா செத்தவங்க பேரெல்லாம் இன்னும் அவங்க ரேஷன் கார்டுல இருக்கும். கண்டிப்பா. அது நிறைய பேர் கேட்டா, ஐயோ அது ஒரு கிலோ சு சர்க்கரை வாங்க முடியாத, சுகர் கிடைக்காத, அந்த ஒரு கிலோ அஹ், அரிசி கிடைக்குது, அந்த ஒரு பருப்பு கிடைக்குது, இருக்கட்டும் அவங்க பேர் இருக்கட்டும். ஷாக்கா இருக்கும் எனக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கும் போது. ஆனா பாத்தீங்கன்னாக்கா ஐயோ அப்படியே பரவசம் அடைஞ்சு அந்நிய பாஷை பேசி குதிச்சு ஐயோ அவ்வளோ பக்தியை காட்டுவாங்க, உலகத்துக்கே காட்டுவாங்க. தேவையே இல்லைங்க. இப்படி ஒரு சின்ன சின்ன காரியங்கள்ல நான் எப்படி பக்தியா இருக்கிறேன், இப்படி ஒரு சின்ன சின்ன காரியங்கள்ல நான் உண்மையா இருக்கிறேன்னா நம்ம கவர்மெண்ட்டை ஏத்துற ஏமாத்துற மாதிரி அது. அந்த ரேஷன் கார்டுல இன்னும் செத்தவங்க பேர், அம்மா பேர் இருக்கும், அப்பா பேர் இருக்கும், தாத்தா பேர் இருக்கும், செத்தவங்க பேரெல்லாம் அந்த ரேஷன் கார்டுல இருக்கும். அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க, அதை பத்தி ஒரு கவலையே இல்லை. ஏன் நம்ம வீட்டுல ஆசீர்வாதங்கள் குறையுதுனாக்கா இதெல்லாம் ஒரு காரணம். அது அ- அது அது மட்டும் இல்ல, இன்னும் பாத்தீங்கன்னாக்கா அஹ் சிலர்லாம் ஆண்டவரை ஏற்றிருந்திருப்பாங்க, ஆஹ் ஆண்டவரை நேசிப்பாங்க, பேப்டிசம் எடுத்திருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லுவாங்க, நான் சாட்சியா வாழ்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சர்டிபிகேட்ல இன்னும் இந்து, அவங்க எந்த ரிலிஜன்ல இருந்து வந்தாங்களோ அந்த ரிலிஜன் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு எல்லாமே கவர்மெண்ட்ல நமக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம போயிட்டு அந்த மாத்துறதுக்கு ஒரு தைரியம் இல்லை. கேட்டா சொல்லுவாங்க, சலுகை போயிடும், நாங்க என்ன பண்றது அப்படின்னுவாங்க. சலுகை போயிடுமா, அந்த சர்டிபிகேட்டை மாத்திட்டா சலுகை, எல்லா சலுகைக்கும் அந்த கவர்மெண்ட்ல கொடுக்கிற சலுகையோட பக்தியா அவரை நம்ம நோக்கி பார்க்கும் போது அத்தனை சலுகையும் அவர் தரார் நமக்கு. அவரை நோக்கி பார்க்க மாட்டோமே, அவரை நோக்கி நம்ம கேட்க மாட்டோமே, அவர் அவர்கிட்ட நம்ம பேச மாட்டோமே. அவர்கிட்ட பக்தியா இருந்தாலும் எல்லா சலுகையும் அவர் தருவாரு, எல்லா சலுகையும் தருவாரு. ஆனா இந்த குட்டி குட்டி சலுகைக்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம பக்தியை இழந்துடுறோம், நம்ம பக்தியை விட்டு கொடுத்துடுறோம். அப்ப என்ன சாட்சி, அப்போ என்ன என்ன பேப்டிசம், என்ன நம்ம பக்தியா இருக்கிறோம், என்ன நம்ம சர்ச்சுக்கு போறோம், ஒரு சர்டிபிகேட்டை நம்மளால மாத்த முடியலனாக்கா. அது மட்டும் இல்லாம நிறைய காரியங்களில நம்ம சிந்திக்க வேண்டிய வேண்டியவர்களா இருக்கிறோம். ஓ ஒரு ஒரு காரியத்தை நம்ம சிந்திக்கும் போது இந்தந்த காரியத்துல எங்க வீடுகளில நல்ல ஒரு உண்மையாகவே ஒரு குடும்ப ஜெபம் பண்ணுகிறவங்க குடும்பம், அஹ் தனிப்பட்ட ஜெபங்களை செய்கிறவங்க, ஒரு பக்தியோடு இருக்கிற குடும்பங்கள் எல்லாமே ஆசீர்வாதமா இருப்பாங்க. வேதத்துல ஒருத்தரை நான் காட்டி கொடுக்க விரும்புறேன். அப்போஸ்தலர் எழுதின நிருபம் உம் பத்தாவது அதிகாரம் ஆஹ் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனத்துல அது ரொம்ப அழகா போட்டுக்குது. அஹ் இத்தாலிய பட்டா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன். கொர்நேலியு என்ற பேர் பேர் கொண்ட ஒரு மனுஷன் ரெண்டாவது வசனத்துல அவனை பத்தி ரொம்ப அழகா போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குதுனாக்கா, அவன் தெய்வ பக்தி உள்ளவன். நம்பர் ஒன். அவன் அவ்வளவு பெரிய பதவியில இருந்ததுக்கு காரணமே அவன் நம்பர் ஒன், அவன் கிட்ட இருந்த தெய்வ பக்தி.
நான் சவால் விடுறேன், பக்தியா இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களை எங்கெல்லாம் உயர்த்துவாருன்னு பாருங்க. அந்த பக்தி வந்து தாய் தகப்பன் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம தாய் தக தாயும் தகப்பனும் சேர்ந்து அந்த பக்தியை பிள்ளைகளுக்கு கொடுக்கறோம்னா அவங்க சூப்பராயிடுவாங்க, எங்கேயோ போயிடுவாங்க அவங்க வாழ்க்கை. நல்லா கவனிங்க. முதலாவது அவன்கிட்ட இருந்த குவாலிட்டியே, அவன் தெய்வ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனமா இருந்தான். தன் வீட்டார் அனைவரோடும். சோ வீட்டுக்குள்ள ஒரு பெரிய ஜெபம் இருக்கணும். வீட்டுக்குள்ள அவங்க அனைவரோடும், அவங்க அவங்க போட்டுக்கிட்டு பாருங்க, தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு தேவனு தேவனுக்கு பயந்தவனமாய் இருந்தான். ஃபர்ஸ்ட் தெய்வ பக்தி உள்ளவன், வீட்டார் அனைவரோடும் தெய்வ பக்தி உள்ள. எவ்வளவு குடும்பங்கள் இப்படி தெய்வ பக்திக்குள்ளாக நம்ம இருக்கிறோம்? நல்லா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இது இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். உங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு சாபம் இருக்குதுனாக்கா, தரித்திரம் இருக்குதுனாக்கா, நம்ம தெய்வ பக்திக்குள்ள வந்தே ஆகணும். உண்மையான தெய்வ பக்தி, உண்மையா செட் செட் அப் பார்ட். பக்தி உள்ளவனா யாரு? செட் அப் பார்ட், ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம மற்றவங்களுக்கு சாட்சியா இருக்கணும், வெளிப்படையா இல்ல, உள்ளுக்குள்ள என்னுடைய ஆக்ஷன்ல, என்னுடைய குடும்பத்தோடு, எல்லாத்தோட நான் பக்தியா இருக்கும் போது கர்த்தர் என்ன செய்யறாரு பாருங்க. அது இல்லாம ஜனங்களுக்கு மிகவும் தர்மங்களை செய்து எப்போதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அதனாலதாங்க அவன் நூற்றுக்கு அதிபதி அதிபதியாகிய கொர்நேலியுன்னு போட்டுக்குது அவன் வாழ்க்கையில. நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு. அதனால அவன் வாழ்க்கையில இதெல்லாம் இருந்தது. அவன் வந்து தனிப்பட்ட, அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனா இருந்தான், தர்மங்களை செய்தான், தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனா இருந்தான். தர்மம் கூட செஞ்சிடலாம், தெய்வ பக்தியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு இடத்துலுமே நான் எப்படி ஆண்டவரே நான் தெய்வ பக்தியா இருக்கிறேன், வீட்டுக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்காது, ஆஹ் ஒரு பக்தி இருக்காது. பிள்ளைங்க இஷ்டத்துக்கு வெளியில சுத்திட்டு அவங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. ஏன் ஏன் குடும்ப ஜெபம் பண்ணல? ஏன் புள்ள லேட்டா வருவான், அவர் லேட்டா வருவாரு, நான் மட்டும் உட்காந்துக்கிட்டு என்ன பண்றது அப்படின்வாங்க. குடும்ப ஜெபம் பண்ண மாட்டாங்க. சிலர் சொல்லுவாங்க, குடும்ப ஜெபம் பண்ணீங்களா? ஆஹ் நைட்ல மட்டும்தான் பண்ணுவோம், காலையில. அப்ப காலையில யார் பண்ணுவா உங்க குடும்பத்துக்காக? யார் செய்வா? யார் பக்தியா இருப்பா? நம்ம தாங்க பக்தியா இருக்கணும். அதனால இது ரொம்ப ஒரு பிராக்டிக்கலான இஷ்யூஸ். இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில ஏன் ஆசீர்வாதங்களை தவற விடுகிறோம்னா, இப்படிப்பட்ட குட்டி குட்டி விஷயங்கள்ல நம்ம கேர்லெஸ்ஸா இருக்கிறோம், நம்ம கவனக்குறைவுல இருக்கிறோம். கவனக்குறைவுல இருக்கிறதுனால நம்மளுடைய பக்தி, நம்மளுக்குள்ள பக்தி இல்லாதனால நம்ம ஆண்டவருடைய லிஸ்ட்ல இல்ல. நம்ம ஆண்டவருடைய லிஸ்ட்ல இருக்கிறோம்னாக்கா எல்லா இடத்துலயுமே கர்த்தர் நம்மள உயர்த்தி தான் வைப்பார். எல்லா இடத்துலயுமே கர்த்தர் the best நமக்கு தருகிற தேவனா இருக்கிற கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார்.
சில வீட்டுல எல்லாம் எல்லாம் பொத்தலான பையிலே போயிட்டே இருக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாலும். ஏன்னா ஆண்டவருக்கு கொடுக்க மனசே வராது அவங்களுக்கு. ஆண்டவருக்கு கொடுக்கணுமா, அவர் தான் நமக்கு கொடுக்கணும், நான் ஏன் கொடுக்கணும்? இவர் ஏன் தர்மம் செஞ்சாரு? இவர் தர்மம் செஞ்சதுனாலதான், இவர் அநேக காரியங்களை ஆண்டவருக்காக செஞ்சதுனாலதான், பக்தியா இருந்ததுனாலதான், இவருடைய குடும்ப பக்தியா இருந்ததுனாலதான் இவரு அந்த மாதிரி நூற்றுக்கு அதிபதியாக இருந்தார். யோசிக்கலாமா? கண்டிப்பா யோசிங்க. பக்தின்றது சாதாரண ஒரு காரியம் கிடையாது. மாயமாலமான ஒரு பக்தி கிடையாது. உண்மையான பக்தியை கர்த்தர் விரும்புகிறார் நம்மளுடைய வாழ்க்கையில. அந்த உண்மையான பக்தி நமக்குள்ள இருந்தாலே வீட்டுக்குள்ள அந்தந்த நேரங்களில அந்தந்த காரியங்கள் சரியா நடைபெறும், எல்லாமே நடைபெறும். ஆஹ் சிலதெல்லாம் சிலர்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மறைச்சு வச்சுப்பாங்க. சில பாவத்தெல்லாம் வெளியிலேயே சொல்லிக்க மாட்டாங்க, வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. ஐய் சும்மா இரு, பாஸ்டர் வந்துட போறாரு, பாஸ்டருக்கு தெரிஞ்சிட போகுது, பாஸ்டருக்கு சொல்லாத. பாஸ்டரை மதிக்க மாட்டாங்க சிலர்லாம், பாஸ்டரை திட்டுவாங்க, ஊழியக்காரர் திட்டுவாங்க. தேவையே கிடையாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது பக்தி உள்ளவனை தான் கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பக்திவான்கள் நம்ம இந்த வேதத்துல பாக்குறோம். அத்தனை பக்திவான்களும் உண்மையாகவே பெரிய ஸ்தானத்துல இருந்தாங்க. தானியேல் இருந்து சாதராக் மேஷாக் யார் யாரெல்லாம் கர்த்தருக்காக வைராக்கியமா நின்னாங்களோ ஒருவரையும் கர்த்தர் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்துல, நிறைய மிஷினரிகள் இருக்கிறாருங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆண்டவருக்காக பக்தியா வாழ ஆரம்பிச்சாங்க. உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்க ரேஷன் கார்டை போய் பாருங்க, உங்களுடைய சர்டிபிகேட்டை போய் பாருங்க. நான் சர்ச்சுக்கு போகும்போது எங்க பிள்ளைங்க சர்ச்சில் முன்னாடி உட்கார்றாங்களா இல்ல பின்னாடி உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்களா, பின்னாடி உட்காந்து கலட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்களா, அவங்க என்ன செய்யறாங்க, யூத் மீட்டிங்ல போறாங்களா, எதுக்காக யூத் மீட்டிங் போறாங்க, எந்த அளவுக்கு அவங்க பக்தியா இருக்கிறாங்க, கொஞ்சம் யோசிங்க. பேரண்ட்ஸ் அதெல்லாம் போய் நீங்க செக் பண்ணணும் கண்டிப்பா. ஐயோ இந்த காலத்துல முடியாதுங்க, அதெல்லாம் அவங்களெல்லாம் பேசவே முடியாதுங்க, நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது சொன்னீங்கன்னாக்கா அப்புறம் அவங்க பிள்ளைகளை கர்த்தரை ஆசீர்வதிக்கிறதோ நம்மளை ஆசீர்வதிக்கிறதோ கர்த்தருக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும். கர்த்தர் கொஞ்சம் எல்லாரையும் அப்படியே அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அவர் எப்போ கொடுக்குறாரோ அப்போ வாங்கிக்கணும். நம்ம நம்ம பக்தியா இருந்தா கர்த்தருடைய லிஸ்ட்ல இருப்போம். கர்த்தருடைய லிஸ்ட்ல மட்டும் இல்ல, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களினுடைய லிஸ்ட்ல நம்ம இருப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல ஆண்டவரே உம்முடைய பெயரை சொல்லிக்கொண்டு நிறைய பேர் ஏசப்பா ஆண்டவரே ரேஷன் கார்டுல தப்பான ஆண்டவரே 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 மரித்து போனவங்களுடைய பெயரெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. தங்களோட சர்டிபிகேட்ல இன்னும் மாத்தாம இருக்கிறாங்க. சர்ச்சுக்கு போறாங்க ஆண்டவரே, வெளியே நின்று ஆண்டவரே கதை பேசிட்டு வராங்க, செல்போனை நோண்டுறாங்க. ஏசப்பா நீங்க தான் சந்திக்கணும் ஆண்டவரே, நீங்க தான் அவங்களுக்கு பேசணும். ஒரு கெரு கொர்நேலியு ஆண்டவரே பக்தியா இருந்ததுனால குடும்பத்தையும் அவனுடைய சமுதாயத்தையும் அவனுடைய வேலையும் நீர் ஆசீர்வதித்தீரப்பா. ஆண்டவரே பக்தியா இருக்க கத்து கொடுங்க ஆண்டவரே. ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஆண்டவரே ரெண்டு வேலையும் குடும்ப ஜெபங்கள் நடைபெறட்டும் ஆண்டவரே. ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஆண்டவரே ஒவ்வொரு நபரும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. கொர்நேலியுவை போல, தானியேலை போல, மோசேயை போல, யோசுவாவை போல உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா இறங்குவீராக.
ஆண்டவரே, அவங்க எதையோ நினைச்சு எதையோ கனவு கண்டு இழந்து விடாதபடி, உண்மையான ஆசீர்வாதங்களை இழந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசுப்பா. நீங்க கூட போங்க, இந்த நேரத்துல பேசுங்க, இதை உணர்த்த வைங்க இயேசு சுவாமி. ஆவியானவர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய கரத்துக்குள்ள கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Thank you so much. நாளையிலிருந்து முழங்கால் யுத்த ஜெபம் அஹ் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஆன்லைன்ல நாங்க எங்களுடைய முழங்கால் யுத்த ஜெபத்தை நாங்க போடுவோம். தயவு செய்து அநேகர் வந்து நீங்க கலந்து கொள்ளுமாறு நான் உங்களை அழைக்கிறேன். டைம் வந்து ஏழரை மணியிலிருந்து சாயங்காலம் எட்டரை மணி வரைக்கும் நடைபெறும். நீங்கள் அனைவரும் வந்து அதுல கலந்து கொள்ளீங்கன்னா உங்களுடைய ஜெப குறிப்புகளுக்காக இந்த ஜெபிக்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியில நாங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிப்போம். ஆஹ் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Thank you so much.